ஹல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆ, okay okay. ஏன் நான் சந்தோஷமா, ஏன் இன்னைக்கு வந்து புனித வெள்ளி, இந்த புனித வெள்ளியில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து வந்து ஒரு பாடுகளை பட்டார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சிலுவையில் அறையப்பட்டார். இது ஒரு துக்க நாள் தானே, எப்படி நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு பிதா சித்தா பிதா அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆம், இவ்விதமாக பவுல் கூறுகிறார். பவுல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகாரி, ஒரு பணக்காரர், எல்லாருமே அவர்கிட்ட இருந்துச்சு. அப்படி இருந்துமே அதை எல்லாத்தையும் விட்டு கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். ஆம், இதுக்கு என்ன காரணம்? அவர் அவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து தம் மேலே வச்ச அன்பின் நிமித்தமாக தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், பிழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் எத்தனையோ பாவங்களை, எத்தனையோ இயேசுக்கு இயேசுடைய சீசர்களெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, ஸ்தேவானை கூட பார்த்தோம் அப்படின்னா அவன் காட்டி கொடுக்கறதுக்கு நிறைய காரியங்களை பவுல் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு ஒரு உதா ஒரு ஒரு அதிகாரியாக இருந்து எல்லாத்துக்கும் என்ன செஞ்சான்னா ஒரு எல்லாத்துக்கிட்டையும் காட்டி கொடுத்துட்டு இருந்தான். அப்படிப்பட்ட பவுலையே என்ன செஞ்சாருன்னா இயேசு கிறிஸ்து தொட்டு அவரை மீட்டு கொண்டு அவர் தம்முடைய சீசனாக அவர் மாற்றினார், அவர் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக. வேதத்துல கூட ஒரு அழகான தேவ மனுஷனை குறித்து நம்ம பா வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இதுல ஒரு தேவ மனிதனை பற்றி கூறியிருக்குது. அந்த தேவ மனிதர் வந்து ஒரு விசுவாசத்தி விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யாருங்க அவரு? ஆபிரகாம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆம், இப்ப நீங்க நினைக்கலாம், ஒரு கடவுளுங்கிறனால இந்த பூமிக்கு வந்தாரு, எல்லாம் செஞ்சாரு, அவர் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாரு, அவர் கடவுள் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா வந்து இங்க உலக பிரகாரமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண மனிதன் ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றாகவே தெரியும். அவருக்கு முதிர் வயதுல தான் என்ன செஞ்சதுன்னா ஒரு குழந்தை கிடைச்சது. அந்த அந்த குழந்தைய அவர் எப்படி ஆதரிச்சு அழகா அதை எப்படி வளர்த்திருப்பாருன்னு ஆபிரகாமுக்கும் சாரா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த அந்த குழந்தை தான் இயேசு கிறிஸ்து என்ன ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பலி கொடுக்கும்படியான சம்பவத்துல ஒரு சோதி சோதனைக்கு உட்படுத்துறார். அப்படி அப்ப பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாம் வந்து தயங்கி நிக்கல. ஐயோ என்ன நமக்கு இவ்வளோ காலம் கழிச்சு ஒரு குழந்தைய கடவுள் கொடுத்தாரு, அந்த கடவுளையே அந்த குழந்தையே கடவுள் கேட்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் தங்கி தயங்கி நிற்கவே இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்து என்ன செஞ்சார்னா ஈசாக்கை பலி செலுத்த அந்த மோரியா என்கிற மலையில ஒரு மலைக்கு கூட்டிட்டு போறார். அங்க போய் பார்க்கும்போது அவர் எல்லா காரியங்களையும் என்ன செய்யறாருன்னா ஒழுங்குபடுத்துறார். ஈசாக்கு கூட கேட்கிறார், எங்கப்பா ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் கத்தி எடுத்து அந்த அந்த ஈசாக்கை பலியிடுறதுக்கு ஓங்கிட்டு வரார். அந்த டைம்ல தான் வந்து என்ன செய்யறாங்க, ஏசப்பா தேவன் சொல்றாரு, நீ வந்து உன் பிள்ளையாண்டன் மேல உன் கத்தியை போடாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் கடவுள் கொடுத்த தன்னுடைய வேலையை சிறந்த முறையில செஞ்சு முடிச்சாரு. அதனால தான் அவன் விசுவாச பிரமாண பட்டியலில் ஆபிரகாம் ஒரு இடத்துல இருக்காரு. அதே மாதிரி தான் இப்ப நமக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் கடவுள் கொடுத்திருப்பார். அந்த க அந்த வேலையை நம்ம எப்படி செய்கிறோம், கீழ்ப்படிஞ்சு செய்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அடுத்து ரெண்டாவது, அவர் எதற்காக சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். முதலாவது பார்த்தீங்கன்னா தம் மேலே வச்ச அன்பின் நிமித்தமாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். வாசிக்கலாம் ரோமர் நாலு இருபத்தி ஐந்து.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காகவே எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஆம், இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்முடைய பாவங்களுக்காக. பாவம்னா என்னங்க? போன வாரம் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் பாஸ்டர் சொல்லியிருப்பாங்க பாவம்னா என்ன அப்படின்னு. என்னங்க அதுங்கெல்லாம் மறந்துட்டீங்க? ம். ஒரு வேலையை, கடவுள் கொடுக்குற வேலையை செய்யின்னு சொல்லும்போது நம்ம செய்யாமல் இருக்கிறதும், செய்யாதன்னு சொல்லும்போது நம்ம செய்யறது தான் என்னது? ஒரு பாவம். இப்போ ஆபிரகாம் கடவுள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு சென்றதுனால அவர் எங்கே செஞ்சாரு? ஒரு பரலோகத்தில் ஒரு விசுவாச பிரமாண பட்டியலில் சேர்க்கப்பட்டார். ஆனால் இதே ஒரு மனுஷனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மனுஷன் பாவம் முதலாவது எங்கிருந்துங்க ஸ்டார்ட் ஆச்சு? பாவம் முதலாவது ஆதாம், ஆ ஏதேன் தோட்டத்தில் தான் என்னாச்சு? அங்கே பாவம் உருவானது. அந்த பாவம் யார் யார் நிமித்தமாக பூமி சபிக்கப்பட்டது? இல்லைங்க, ஆதாம். வாசிக்கலாம், ஆதியாகமம் மூணு பதினேழு. பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை காண்பாய். இந்த காரியம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆதியில தேவன் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்குனாரு. அந்த தோட்டத்துல ஒரு சில காரியங்களை வச்சார். நன்மை தீமை அறியத்தக்க கனிகள். ஆதாமுக்கு வந்து என்ன வேலைன்னா அந்த தோட்டத்தை பண்படுத்தணும், பராமரிக்கணும், அதுக்கு தேவையான காரியங்களை செய்யணும். அப்புறம் ஒரு கட்டளையும் ஏசப்பா சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நீ இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனி விருட்சங்களையும் சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்து நடுமத்தில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனி என்ன செய்யக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அது ஒரு சர்ப்பம் மூலியமா என்ன செஞ்சது, வஞ்சிக்கப்பட்டாங்க. அப்படி வஞ்சிக்கப்படும் போது தான் என்ன செஞ்சிடறான் ஆதாம், கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம, நோட் பண்ணிக்கோங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அந்த பழத்தை சாப்பிட்டதுனால என்ன செஞ்சாங்க, அந்த தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. அப்பொழுது இருந்து தான் என்ன அது இந்த உலகத்துல பாவம் வர தொடங்கியது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பாவம்னா நமக்கு என்னன்னே தெரியாம இருந்தோம். அதுல இருந்து தான் என்ன செய்யுது, பாவம் இந்த உலகத்துல பெருக தொடர்ந்துச்சு. இன்னைக்கு நாம எப்படி இருக்கோம்? கடவுள் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்கிறோமா, இல்லை கீழ்ப்படியாதவர்களா இருக்கோமா அப்படிங்கிறத ஒரு விஷயம் சிந்திக்கணும். அடுத்தது மூன்றாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கரை திரை அற்றவர்களாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயேசு சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆம், இந்த கடைசி காலத்துல ஜனங்கள் வந்து மிக பெருகி இருந்தாலும் அதற்கேற்ற விதமாக பாவங்களும் நம்மோடு கூட பெருகி கொண்டே வருகிறது. அப்ப இந்த இந்த காலகட்டத்துல நம்ம பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தோம்னா வசனத்துல படிக்கலாம். எபேசியர் அஞ்சு இருபத்தி ஏழு.
கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். ஆம், இப்போ பார்த்தோம் என்று சொன்னா இந்த உலகத்துல பெருகி வருகிற இந்த காலகட்டத்துல அநேக பாவங்கள் நம்மளோட கூடவே ஒன்று பயணிச்சு வருது. என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்ம மனிதன் நம்ம நம்ம கூடவே சொல்லுங்க பிரதர். இல்லை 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 கையில் வச்சிருப்போம். ஆ, ஒரு மொபைலே போதுங்க. நாம் நன்மை அறிஞ்சுக்கிறதுக்கும் தீமை அறிஞ்சிக்கிறதுக்கும் கூட ஒன்று வருதுன்னா அது என்னன்னா அந்த மொபைல் தான். மொபைலில் நல்ல விஷயங்களும் இருக்குது, தீய விஷயங்களும் இருக்குது. அப்படியே நம்ம நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கூட அதை கொடுத்து பழகுறோம். தெரியாத விஷயங்களை கூட பிள்ளைகள் தவறாக தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட கரை திரை எதுவும் இல்லாமல் நாம் பாவிகள், நாம் வந்து நிறைய பாவங்களை செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்களை போக்குற பதி அவருடைய ரத்தத்தினால நீக்கி நம்ம ஒரு கரை திரை அற்றவர்களாக அவர் வரும்போது அவரோடு கூட நிற்கும்படியான கிருபையை பாராட்டு கடவுள் நம்மை நமக்காக ஒப்பு கொடுத்தார். இப்போ கடைசியாக நம்ம நம்மை நாமே குறித்து தியானித்து பார்ப்போம். இப்போ ஃபைனலாக நான் ஒரு மூணு மனுஷங்களை குறித்து பா ரெண்டு மனுஷங்களை குறித்து பார்த்தேன் பார்த்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், அவர் கடவுள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செஞ்சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆதாம், அவர் கடவுள் சொன்ன வேலையை செய்யவே இல்லை. இந்த நாள்லையும் நம்ம அனைவருக்கும் கடவுள் ஒவ்வொரு வேலைகளை வச்சுருக்காரு. என்னங்க வேலை அப்படின்னா நீங்கள் தான் அதை கடவுள்கிட்ட போய் க தெரிஞ்சு கேட்டுக்கணும் என்ன வேலை அப்படின்னு. நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா கடவுள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேலையை கொடுத்துருப்பாரு. அப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆத்தும பணி, பரிசுத்தமாக வாழணும், எந்த விதமான தவறுகளுக்கும் நம்ம செல்லாதபடி கடவுள் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியில வாழ்ந்து நமக்கு முன்மாதிரியாக கற்றுக் கொடுத்தாரோ அதே போல நம்ம வாழ வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களாக நம்ம கற்க வேண்டும். அடுத்தது கடைசியாக வாசிப்போமானால் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இருபத்தி ஒன்று, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சித்தத்தில் என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடனே கூட உட்காரும்படி அருள் செய்வேன். ஆமென். இப்போ இந்த விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு தனக்கு வந்த எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெற்று சிலுவையில் அறையப்பட்டு அவர் இந்த நாளில் அவருடைய பணியை செய்து முடிச்சார். பிதா தனக்கு கொடுத்த வேலையை செய்து முடிச்சு பிதாவின் வலது பாரிசத்துல வீற்றிருக்கார். இந்த நாளில் நாம எப்படி இருக்கோம்? நாம வந்து குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல், குளிரிலாவது அனலிலாவது இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? நலமா இருக்கும். அப்படி இல்லைன்னா கடவுள் என்ன செஞ்சிருவாராமா?
வாந்தி பண்ணி போய் போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆகையால் இந்த கடைசி காலகட்டங்களில் நாம உலகத்துக்கு ஒத்த வேஷங்கள் தரிக்காமல், நாம் செய்கிற பாவங்கள் யாருக்கும் தெரியாது என்று துணிச்சலாக பாவங்களை மேற்கொள்ளாமல், ஒருவர் நம்மோடு கூட இருந்து பார்க்கிறார். அவருடைய கண்கள் மனுபுத்திரர் மேல் நோக்கமாக இருக்கிறது. இந்த கடைசி காலகட்டத்தில் நாம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நீ உங்களை நீங்களே ஆராய்ஞ்சு பாருங்க. கடவுள் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். உங்கள் இருதயத்தை அவருக்கு கொடுக்க இடம் கொடுக்கும் போது நீங்க என்ன செய்வீங்க? கடைசியில நாம அப்படி கடவுளுடைய சித்தத்தை செய்யும் போது, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்து போல, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். ஆமீன். நீங்க இதே மாதிரி தான் கடவுள் செய்த வேலையை நீங்களும் செய்யும் போது அவருடைய வலது பாரிசத்துல நிற்கும்படியான பாக்கியத்தை நமக்கு கடவுள் கொடுப்பார். இந்த நாளில் நம்ம அவரை அர்ப்பணிப்போம். யாவரும் எழுந்து நிற்போமா? அவரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, அன்றே வாசித்த அந்த வேத வசனத்துல எங்களோட கூட நீங்க பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிற ஏசப்பா. அன்றே எங்கள் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக நீங்க சிலுவையில் அறையப்பட்டதை நாங்கள் பார்க்குறோம் ஏசப்பா. நாங்கள் செய்த பாவங்களுக்காக நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டதுக்காக பார்க்குறோம் ஏசப்பா. அன்றைய கரைத்தரை அற்றவர்களாக வாழும்படியான பாக்கியத்தை கொடுக்கும்படியாக நீங்கள் சிலுவையில் அறையிலுண்டதை பார்க்குறோம் சுவாமி. இந்த நாள்லேயும் கர்த்தாவே, அருமையான ஆபிரகாமை போல நாங்கள் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை வாழ கர்த்தாவே கிருபையை பாராட்டுங்க ஏசப்பா.
ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்கள் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பணியை கொடுத்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் வரும்போது அந்த பணியில் நாங்கள் சிறந்து நிற்கிறவர்களாகவும் ஆண்டவரே உம்முடைய வலது பாரிசத்தில் நிற்கும்படியாக பாக்கியத்தை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. நீங்கள் சிலுவையில் எப்படி ஜெயத்தை ஜெயம் கொன்றீரோ அதே போல நாங்களும் இந்த உலக வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் பாடுகளுக்கு மத்தியிலும் ஜெயம் கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க சுவாமி. நீங்கள் எங்களோடு கூட துணை நில்லுங்கள் சுவாமி. நீங்கள் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.